உயரமாக வளர்வதற்கான சில எளிய வழிமுறைகள். பெரும்பாலும் உயர குறைபாடு ஏற்படுறதுக்கு ஜீன்கள் தான் ஒரு முக்கிய காரணம். ஒருவேளை ஜீன்களில் வளர்ச்சியை அடையக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயமா உயரமாகலாம். உயரத்தை அதிகரிக்க பல உணவுகள், உடற்பயிற்சிகள் உதவியா இருக்கு. அதை 21 வயதுக்குள்ள மேற்கொண்டா நிச்சயமா எளிதில் உயரமாகலாம். ஏன்னா 21 வயசுக்கு மேல உடலின் வளர்ச்சியானது நின்றுடும். சரி, இப்ப இயற்கையான முறையில உயரத்தை அதிகரிக்க என்னெல்லாம் செய்யலாம்னு பார்ப்போம். உயரத்தை அதிகரிக்கணும்னா தினமும் ஸ்கிப்பிங் செய்யணும். இதனால உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிச்சு தசைகளின் வளர்ச்சியை அதிகரிக்க உதவுது. பாலில் உள்ள கால்சியம், வைட்டமின் டி மற்றும் புரோட்டீன் ஆகிய 3 சத்துக்களும் உடலின் வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாததா இருக்கு. அதனால பாலை தினமும் தவறாம 2 முதல் 3 டம்ளர் வரை குடிக்கலாம். முட்டையிலும் பாலில் நிறைஞ்சுள்ள சத்துக்களான கால்சியம், புரோட்டீன் மற்றும் வைட்டமின் டி போன்ற சத்துக்களோட ஒமேகா 3 அப்படிங்கிற ஃபேட்டி ஆசிடும் நிறைஞ்சிருக்கு. எனவே உயரமாக ஆசைப்பட்டா தினமும் பாலோட வேக வச்ச முட்டையையும் சாப்பிடணும். இதனால நல்ல பலன் கிடைக்கும். கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறது மூலமாகவும் உயரத்தை அதிகரிக்க முடியும். அதுவும் இதை இளம் வயதிலேயே அதிகமாக செஞ்சுட்டு வந்தா தண்டு வடமானது நல்ல வளர்ச்சியை அடையும். இது உயரமாவதற்கு உதவியா இருக்கும். தினமும் புஜங்காசனத்தை செஞ்சு வர்றது மூலமாகவும் உயரமாகலாம். அதுக்கு தரையில குப்புறப்படுத்து 2 கையையும் தரையில் மார்புக்கு பக்கவாட்டில் பதிச்சு முதுக மேலே தூக்கணும். இதனால உடலின் மேல் பகுதியில் உள்ள தசைகளானது மேல் நோக்கி நீண்டு உயரமாவதற்கு ரொம்ப உதவியா இருக்குது. இறைச்சிகளான சிக்கன், மாட்டிறைச்சி போன்றவற்றை சாப்பிட்றது மூலமாகவும் தசைகள் வளர்ச்சியை அடையும். ஏன்னா இதில் தசைகளின் வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன் அதிக அளவில் இருக்கு. படத்துல காமிச்ச மாதிரி நேராக நின்றுக்கிட்டு 2 குதிகால்களை மேலே தூக்கி 2 கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி முடிஞ்ச அளவு கைகளை நீட்டணும். இதன் மூலம் உடலில் உள்ள அனைத்து தசைகளும் நீண்டு உயரமாவதற்கு உதவியா இருக்குது. சைவ உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சிறந்த புரோட்டீன் உணவு என்னன்னா அது சோயா தான். இவங்க சோயாவால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை அதிகமாக சாப்பிட்றது மூலமா புரோட்டீன் அதிகமாக கிடைச்சி இவங்க உயரமாவதற்கு அது உதவுது. கராத்தே பயிற்சியில் செய்யப்படுற ஒரு முறை தான் காலை உதைக்கிறது. இதுக்கு படத்துல காமிச்ச மாதிரி நின்றுக்கிட்டு ஒரு காலை மட்டும் மேல் நோக்கி உதைக்கணும். இது போல மற்றொரு காலையும் செய்யணும். இந்த முறையை தினமும் குறைஞ்சது 10 முறை செஞ்சுட்டு வந்தாலே கால்கள் வளர்ச்சி அடைஞ்சு உயரமும் கூடும். கடல் பவளப்பாசியிலிருந்து செயல்படுறது தான் கோரல் கால்சியம். அந்த கால்சியத்தை சாப்பிட்றது மூலமா எலும்புகள் வலுவோடு இருக்கிறதோட நல்ல வளர்ச்சியையும் அடைய முடியும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.